அழகு 4 விட்டு செல்லாதே. இனிப்பு சொல்வோம். இக்கு உ கு, இங்கு உ நு, இச்சு உ சு, இஞ்சி உ நு, இட்டு உ டு, இன்னு உ நு, சி உ டு, இங்கு உ நு, பே உ கு, இங்கு உ கு, இ உ ரு, ரு, இரு உ ரு, இல்லு உ லு, இவ்வு உ வு, இழு உ ழு, இலு உ லு, இத்து உ ற்று, இனி உ நு. அழகு 4 விட்டு செல்லாதே. எழுத்தே அறிவோம் 1.2. குரு உ லு, குரு, குரு, குருவி, உ ரு வி, குருவி. நுங்கு, நு இங் கு, நுங்கு. து இன் டு, துண்டு. முறுக்கு, மு ரு இ க்கு, முறுக்கு. சுறா, சு ரா, சுறா. எறும்பு, ஏ லு எம் பு, எறும்பு. உணவு, உ ந வு, உணவு. அழகு 4 விட்டு செல்லாதே. சுவைகள். இனிப்பு, கசப்பு, புளிப்பு, கார்ப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு.
வெல்லம் இனிப்பு. பாவக்காய் கசப்பு. புளியம்பழம் புளிப்பு. மிளகாய் கார்ப்பு. உப்பு உவர்ப்பு. வாழைப்பூ துவர்ப்பு. அயல்நாடு விட்டுச் செல்லாதே.
எழுத்தே எடுப்போம் தோரணம் செய்வோம்.
எழுத்தே எடுப்போம் தோரணம் செய்வோம்.
எழுத்தே எடுத்தேன்.
எழுத்தே எடுத்தேன். எழுத்தே எடுப்போம் தோரணம்
எழுத்தே எடுப்போம் தோரணம் செய்வோம்.
எழுத்தே எழுத்தே எடுத்தேன்.
எழுத்தே எடுத்தேன். எழுத்தே எடுத்தேன் எழுத்தே எடுத்தேன்.
தோரணம் செய்தேன். எழுத்தே எடுப்போம் தோரணம் செய்யும். எழுத்தே எடுத்தேன் தோரணம் செய்தேன். கூ எழுத்தே எடுத்தேன்.
எழுத்தே எடுப்போம் தோரணம் செய்வோம். எழுத்தே எடுத்தேன்.
எழுத்தே எடுத்தேன்.
எழுத்தே எடுப்போம் தோரணம் செய்வோம்.
எழுத்தே எடுப்போம் தோரணம் செய்தேன்.
எழுத்தே எடுத்தேன். எழுத்தே எடுத்தேன்.
கூ எழுத்தே எடுத்தேன்.
எழுத்தே
எழுத்தே எடுப்போம் தோரணம் செய்யும்.
எழுத்தே எடுத்தேன்.
எழுத்தே எடுத்தேன். எழுத்தே எடுப்போம் தோரணம் செய்யும். யு எழுத்தே எடுத்தேன். எழுத்தே எடுப்போம் தோரணம் செய்வோம். யு எழுத்தே எடுத்தேன். எழுத்தே எடுப்போம் தோரணம் செய்யும். டு எழுத்தே எடுத்தேன்.
எழுத்தே எடுத்தேன் தோரணம்
எழுத்தே எடுத்தேன் தோரணம் ஊ எழுத்தே எடுத்தேன்.
எழுத்தே எழுத்தே எடுத்தேன் தோரணம் செய்வோம்.
ரு எழுத்தே எடுத்தேன்.
எழுத்தே எடுத்தேன். ஊ எழுத்தே எடுத்தேன்.
எடுத்தேன் எடுத்தேன். ரு எழுத்தே எடுத்தேன்.
நூ எழுத்தே எடுப்போம்.
எழுத்தே எடுப்போம் தோரணம் செய்வோம். ஊ எழுத்தே
எழுத்தே எடுத்தேன். சு எழுத்தே எடுத்தேன்.
எழுத்தே எடுப்போம் தோரணம் செய்வோம்.
தோரணம் எடுத்தேன்.
ரு எழுத்தே
எழுத்தே எடுப்போம். ஊ எழுத்தே எடுத்தேன். எழுத்தே எடுப்போம் எழுத்தே எடுத்தேன்.
எழுத்தே எடுப்போம்
டு எழுத்தே எடுத்தேன். எழுத்தே
எடுப்போம் தோரணம் செய்தேன்.
எழுத்தே எடுத்தேன். நூ எழுத்தே எடுத்தேன். எழுத்தே எடுப்போம் தோரணம் செய்வோம். எழுத்தே
எடுத்தேன், ஊ எடுத்தேன். வைத்தே எடுப்போம், தோரணம் செய்வோம். வைத்தே எடுத்தேன், நூ வைத்தே எடுத்தேன். வைத்தே எடுப்போம், தோரணம் செய்வோம். நூ வைத்தே எடுத்தேன். வைத்தே எடுப்போம், தோரணம் செய்வோம். வைத்தே எடுத்தேன், நூ வைத்தே எடுத்தேன். வைத்தே எடுப்போம், தோரணம் செய்வோம். டு வைத்தே எடுத்தேன்.
Very good. First group வந்து யூஎஸ்டியும் ஸ்வேதா குரூப்பும் வின் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு கிளாப் பண்ணிவிடுங்க. Very good. அப்படியே.
அழகனாரை விட்டு செல்லாதே. எது எங்கே? முத்தார் வந்தார் முற்றுப்புள்ளி. பந்து காற்புள்ளி. கதை புத்தகம் காற்புள்ளி. மிட்டாய் காற்புள்ளி. வாங்கினாள் முற்றுப்புள்ளி. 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 மாம்பழம் காற்புள்ளி. பப்பாளி காற்புள்ளி. கொய்யா காற்புள்ளி. திராட்சை முற்றுப்புள்ளி. காற்புள்ளி காற்புள்ளி. உன் பெயர் என்ன? எங்கே படித்தான்? வினாக்குறி வினாக்குறி. உணர்ச்சிக்குறி. அழகான வண்ணத்துப்பூச்சி உணர்ச்சிக்குறி. ஐ அழகான பொம்மை உணர்ச்சிக்குறி. அழகனாங்கில் விட்டு செல்லாதே. எழுத்தே அறிவோம். உ கு மு து நு டு மு து மு உ மு யு ரு லு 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 ரு நு. அழகு நாடு விட்டு செல்லாதே. குடை, குளம், கு கு, சுறா, சுத்தியல், சு சு, ஆடு, கூண்டு, டு டு, துடுப்பு, தும்பி, து து, நுங்கு, நுரை, நு நு, புலி,
புறா.
புறா, பூ பூ, முரல், முயல், மு மு, கரும்பு, குருவி, ரு ரு ரு, எலுமிச்சை, கிளுகிளுப்பை, லு லு லு, முறுக்கு, எறும்பு, ரு ரு. அழகு நான்கு விட்டு செல்லாதே. நூலகம், நூலக தினம், நூல் நிலையம், புத்தகச்சாலை, ஓவியம், புதிர் நூல்கள், நாளிதழ்கள், வார இதழ்கள், மாத இதழ்கள், குழந்தை பாட நூல்கள், கதை புத்தகங்கள், விளையாட்டு நூல்கள், படைப்புக்கான நூல்கள். அழகு நாடு விட்டு செல்லாதே. பேசியது என்ன பொருள்?
நீ லொல் லொல் என்று குரைத்தால் நான் வந்து விடுவேன்.
நாய்.
நீ வந்ததும் மியாவ் மியாவ் என்று குரல் கொடு.
பூனை.
நான் சத்தமில்லாமல் வந்து உங்களோடு இணைந்து கொள்கிறேன். என் மீது ஏறி என் கொம்பை பிடித்து கொள்ளுங்கள், விளையாடலாம்.
மாடு.
நான் கடையிலிருந்து ஒரு இனிப்பு பொருளை எடுத்து வந்துள்ளேன்.
வெல்லம்.
நானும் வயலில் வளர்ந்திருந்த அந்த இனிப்பு பொருளை சிறிது எடுத்து வந்திருக்கிறேன்.
அரிசி.
தப்பு.
கரும்பு.
கரும்பு. சரியா? அடுத்தது பாரு. வாருங்கள் நாம் சாப்பிடலாம். நான் வெள்ளையான உணவுப் பொருளை கொண்டு வந்திருக்கிறேன்.
அரிசி.
என்னிடமிருந்து பல தகவல்களை தெரிந்து கொள்கிறீர்கள்.
புத்தகம்.
உங்களுக்கு பயனளிப்பது நான் தான். நான் இல்லாவிட்டால் எழுதுவதில் தவறு ஏற்பட்டால் எப்படி அழைப்பீர்கள்?
அழைப்பான்.
என்னைத்தான் உங்களுக்கு பிடிக்கும். என்னை வைத்து விளையாடி மகிழ்வீர்கள்.
அது விட்டு செல்லாதே. பேசுறது என்ன பொருள்?
நீ லொல் லொல் என்று குரைத்தால் நான் வந்து விடுவேன்.
நாய்.
நீ வந்ததும் மியா மியா என்று குரல் கொடு.
பூனை.
நான் சத்தமில்லாமல் வந்து உங்களோடு இணைந்து கொள்கிறேன். என் மீது ஏறி என் கொம்பை பிடித்து கொள்ளுங்கள், விளையாடலாம்.
மாடு.
உங்களுக்கு பயனளிப்பது நான் தான். நான் இல்லாவிட்டால் எழுதுவதில் தவறு ஏற்பட்டால் எப்படி அழைப்பீர்கள்?
அழைப்பான்.
என்னைத்தான் உங்களுக்கு பிடிக்கும். என்னை வைத்து விளையாடி மகிழ்வீர்கள்.
பந்து.
என்னிடமிருந்து பல தகவல்களை தெரிந்து கொள்கிறீர்கள்.
புத்தகம்.
வாருங்கள் நாம் சாப்பிடலாம். நான் வெள்ளையான உணவுப் பொருளை கொண்டு வந்திருக்கிறேன்.
அரிசி.
நானும் வயலில் வளர்ந்திருந்த அந்த இனிப்பு பொருளை சிறிது எடுத்து வந்திருக்கிறேன்.
கரும்பு.
நான் கடையிலிருந்து ஒரு இனிப்பு பொருளை எடுத்து வந்துள்ளேன்.
வெல்லம். அழகுநாளை விட்டு செல்லாதே. பூவரசிலே வட்டம் இடுதல். புழு. பூ. பூ. துண்டு. துண்டு. முரசு.
முறுக்கு. உணவு. உணவு. எலும்பு. மூன்று. குருவி. குருவி. புறா. புறா.